السلام عليكم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் தொழுகையை கூட்டாக நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமியிருக்கின்றோம். இந்த நல்ல வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த உரையை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, உலக வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சில நன்மைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு தருவான். சில நேரங்களில் கடுமையான நெருக்கடிகளையும் அல்லாஹ் தருவான். இதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கையுடைய யதார்த்தம். எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடியவர்களும் கிடையாது, எப்பொழுதுமே நெருக்கடியில் இருக்கக்கூடியவர்களும் கிடையாது. சந்தோஷமும் நெருக்கடியும் நிறைந்ததுதான் இந்த உலகத்துடைய வாழ்க்கை. அதே நேரத்தில் உலகத்தில் வாழும் பொழுது நாம என்ன நினைப்பனா, நமக்கு நாம என்னெல்லாம் நினைக்கிறோமோ அதெல்லாம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம். எல்லாருமே இப்படித்தானே, நாம நினைக்கிறதெல்லாம் நமக்கு கிடைக்கும்னு நினைப்போம். ஆனா அது நடக்குமான்னு சொன்னா நடக்காது. உதாரணத்துக்கு நோயே இல்லாம வாழ்ந்தா நல்லா இருக்கும்னு நினைப்போம். நமக்கு எந்த ஒரு நோய் நொடியும் வரக்கூடாது அப்படின்னு நினைப்போம். ஆனா வராம இருக்குமா? வரத்தான் செய்யும். கஷ்டமே இல்லாம வாழணும், எப்பொழுதுமே சுகபோகத்தோடு வாழணும் அப்படின்னு நினைப்போம். அப்படி இருக்க முடியுமா? சில நேரங்களில் கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். அதே மாதிரி இந்த இளமை மாறவே கூடாதுன்னு நினைப்போம். இளமை மாறவே கூடாது, நல்ல தடகாத்திரமா ஆரோக்கியமாவே இருக்கும் நாம் நினைப்போம். முடியுமா? முடியாது. ஒவ்வொரு நாளும் நம்முடைய இளமை என்ன செய்கிறது? குறைந்து கொண்டே வருகிறது. அப்போ இந்த உலகத்துடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மனிதர்கள் நினைப்பதெல்லாம் கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் நினைப்பதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்கிறது. நாம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு கிடைக்கும். எங்க?
இந்த மரணத்துக்கு பிறகு நாம் சந்திக்க இருக்கின்ற ஆகிரத்துடைய வாழ்க்கையில, மறுமையில அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லவர்களுக்கு அவனுடைய மகத்தான கூலியாக இருக்கக்கூடிய சொர்க்கத்தை வழங்க இருக்கின்றான். தீயவர்களுக்கு மிகப்பெரிய வேதனையாக இருக்கக்கூடிய நரகத்தை கூலியாக வழங்க இருக்கின்றான். இந்த நரகத்தில மிகப்பெரிய கடுமையான வேதனைகள் அவர்களுக்கு உண்டு. ஆனால் அதே நேரத்தில் சொர்க்கத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய நல்லடியார்களுக்கு, அவனை அஞ்சிய அடியார்களுக்கு, அவனுடைய மார்க்கத்தை பின்பற்றியவர்களுக்கு, அவனுடைய தூதரை நேசித்த பின்பற்றியவர்களுக்கு சொர்க்கத்துல எண்ணிலடங்காத பிரம்மாண்டமான கூலிகளை அல்லாஹ் தருகிறான். அதுல ஒண்ணுதான், அங்கே நினைத்தவை அவர்களுக்கு கிடைக்கும். என்ன நினைக்கிறாங்களோ அது கிடைக்கும். எவ்வளோ பெரிய பாக்கியம்! இதை அல்லாஹ்வே திருமறை குர்ஆன்ல பல இடங்களில் சொல்லி காட்டுறான். அப்படி சொல்லக்கூடிய வசனங்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கோம். நீங்க திருமறை குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம், சொர்க்கத்துடைய வர்ணனையை பத்தி அல்லாஹ் பல்வேறு வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுறான். அதிலே நீங்கள் அங்கே நினைத்தவை உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் விரும்பியவாறு அங்க வாழலாம், என்ன நினைக்கிறீங்களோ அங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு அல்லாஹ் சில வசனங்கள் சொல்லி காட்டுறான். அதிலே நீங்க பார்க்கலாம், சூரா அஸ்-ஜுமர் 39வது அத்தியாயம், அதுல 34, 33, 34 ஆகிய ரெண்டு வசனங்கள் அல்லாஹ் சொல்லும் பொழுது, வல்லதி ஜாஅ பிஸ்ஸித்கி வ சத்தக பிஹி உலாயிக ஹுமுல் முத்தகூன். நல்ல தெளிவா பார்க்கணும். அதாவது நீங்கள் சொர்க்கத்துல உங்களுக்கு நினைத்தது கிடைக்கும் சொல்லுவான். சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்துல யாருக்கு அந்த சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிற அல்லாஹ் சொல்லுவான். அதுல தான் அல்லாஹ் இதுல பேசுறான். உண்மையை கொண்டு வந்தவரும், உண்மையை கொண்டு வந்தவரும் அதை உண்மை என்று நம்பியவரும் ஆகிய இவர்களே இறையச்சமுடையவர்கள். உண்மையை கொண்டு வந்தவர்கள் யார்? இறை தூதர்கள். அந்த உண்மையை நம்பியவர்கள் யார்? இறை நம்பிக்கையாளர்கள். இவர்களே இறையச்சமுடையவர்கள். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லஹும் மா யஷாஊன இந்த ரப்பிஹிம் ஸாலிக ஜஸாஉல் முஹ்சினீன். அவர்களுக்கு அவர்கள் விரும்பியவை அவர்களின் இறைவனிடம் உள்ளன, இது நன்மை செய்வோருக்குரிய கூலியாகும். விளங்குதா? இது மாதிரி நடந்தவர்கள், உண்மையை கொண்டு வந்தவரை நம்பியவர்கள், உண்மையை நம்பியவர்கள், இவர்கள் இறையச்சவாதிகள். இவர்களுக்கு நாளை மறுமையிலே அவர்கள் விரும்பியதை அல்லாஹ் என்ன செய்வான்? கொடுப்பான் என்று இந்த வசனத்தை சொல்றான். அதே மாதிரி இதே அத்தியாயத்துல ஜுமர்ல 39வது அத்தியாயம் 73 74 ஆகிய வசனத்தில் அல்லாஹ் பேசுறான். ஒசீகல்லதி நத்தக்கவ் ரப்பஹும் இலல் ஜன்னத்தி ஜுமரா ஹத்தா இதா ஜாஊஹா வ ஃபுதிஹத் அப்வாபுஹா வ கால லஹும் ஹஸனத்துஹா ஸலாமுன் அலைக்கும் திபுத்தும் ஃபதுகுலுஹா ஹாலிதீன். இதுல அல்லாஹ் என்ன பேசுறான்? நாளை மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு காட்சி அப்படி அல்லாஹ் படம் போட்டு காட்டுறான். என்ன காட்சி? மறுமையில தன்னை மறுத்தவர்கள், தனக்கு இணை கற்பித்தவர்கள், இப்படிப்பட்ட இறை மறுப்பாளர்களை, இறை நிராகரிப்பாளர்களை, இணை வைத்தவர்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நரகத்துக்கு எடுத்த எடுப்பிலேயே கேள்வி கணக்கு இல்லாம அனுப்பிடுவான். ஒரு கூட்டம் இருக்கும், அவர்கள் இறை நம்பிக்கையாளர்கள். அவர்களுடைய நிலை என்னன்னு சொன்னா அதைத்தான் நாங்க சொல்லி காட்டுறோம். இந்த கூட்டத்துல ஒரு கணிசமான கூட்டங்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கத்தை நோக்கி அல்லாஹ் ஓட்டி செல்வான். அதை பத்தி அல்லாஹ் பேசுறான். தமது இறைவனை அஞ்சியோர் கூட்டம் கூட்டமாக சொர்க்கத்தை நோக்கி அழைத்து செல்லப்படுவார்கள். ஒரு பெருங்கொண்ட கூட்டங்களாக சொர்க்கத்தை நோக்கி ஓட்டிச் செல்லப்படுவார்கள். கடைசியில சொர்க்கத்துடைய வாசலுக்கு வந்த பிறகு, சொர்க்கத்துடைய வாசலுக்கு வந்த பிறகு அதன் வாயில் திறக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அங்கு வரும்போது மகிழ்ச்சி அடைவார்கள். நம்ம இது உள்ளதான் போறோமோ? அந்த கூட்டம் யாரு? ஒசீகல்லதி நத்தக்கௌ ரப்பகும், தமது இறைவனை அஞ்சியவர்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த கூட்டத்துல ஒருவராக நாம் இருக்க வேண்டும். இதாங்க வெற்றி. இதுக்காகத்தான் நம்ம பாடுபடுறோம், இதுக்காகத்தான் இந்த உலகத்திலே வாழுகிறோம். அப்படிப்பட்ட அந்த கூட்டத்தை சொர்க்கத்துடைய அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்துல கொண்டு வந்து அல்லாஹ் விடுவான். விட்டவனே அதனுடைய வாயில்கள் திறக்கப்படும், சொர்க்கத்துடைய வாசல்கள் திறக்கப்படும். அங்க காவலாளிகள் இருப்பார்கள். காவலாளிகள் இருந்து அந்த கூட்டம் கூட்டமா வந்தாங்களே இல்லையா, அவர்கள்ட்ட சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும், உங்களுக்கு சாந்தியும் அமைதியும் உண்டாகட்டும். நீங்கள் நல்லவர்களாக இருந்தீர்கள், நீங்கள் நல்லவர்களாக இருந்தீர்கள், இதில் நிரந்தரமாக தங்கி இருப்பவர்களாக நுழையுங்கள் என்று கூறுவார்கள். அப்படி இந்த வசனத்துல சொல்றான். அந்த வானவர்கள் அந்த கூட்ட கூட்டமா வந்தவர்கிட்ட சொல்லுவாங்க. சொல்லிட்டு அப்ப அந்த சொர்க்கத்துக்குள்ள போறாங்களே இல்லையா, அவர்கள் சொல்வார்கள், வகாலுல் ஹம்துலில்லாஹி அல்லதி ஸதகனா வஅதஹு வ அவ்ரஸனல் அர்த நதபவ்வவு மினல் ஜன்னதி ஹைசு நஷா ஃபனிம அஜ்ருல் ஆலமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் தனது வாக்குறுதியை எங்களுக்கு உண்மையாக்கி நாங்கள் விரும்பியவாறு சொர்க்கத்தில் வசிப்பதற்காக இந்த பூமியை எங்களுக்கு உரிமையாக்கினான். யார் சொல்றான்? சொர்க்கவாசிகள் சொல்றாங்க. இந்த சொர்க்கத்துல நாங்கள் விரும்பியவாறு வசிக்கலாம், இதைத்தான் அல்லாஹ் எங்களுக்கு என்ன செய்யறான், இந்த சொர்க்கத்தை உரிமையாக்கி இருக்கிறான் என்று கூறுவார்கள். அல்லாஹ் அடுத்தது சொல்றான், நற்செயல்கள் செய்வோரின் கூலி சிறந்ததாகிவிட்டது. உலகத்துல வாழும் பொழுது யாரெல்லாம் நல்ல காரியங்கள் செய்தார்களோ அவர்களுடைய கூலி என்ன ஆச்சு, இந்த சொர்க்கத்துல சிறந்ததாகிவிட்டது என்று அல்லாஹ் பேசுறான். இப்படி ஒரு வசனம். அதே மாதிரி சூரா அன்பியா, அல் அன்பியாங்கிற அத்தியாயம் 21வது அத்தியாயத்துல 101 102 வந்த வசனங்கள் அல்லாஹ் பேசுகிறான். இன்னல்லதீன சபக்கத் லஹும் மின்னல் ஹுஸ்னா உலாயிக அன்ஹா முபஅதூன். யாருக்கு நம்மிடமிருந்து நன்மை முந்திவிட்டதோ அவர்கள் அந்த நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள். யாருக்கு நம்முடைய நன்மை முந்திவிட்டதோ அவர்கள் அந்த நரகத்தை விட்டும் தூரமாக்கப்படுவார்கள். சொல்லிட்டு அல்லாஹ் பேசுறான், லா யஸ்மஊன ஹசீசஹா வஹும் ஃபீஹா மா அஸ்தஹத் அன்ஃபுஸஹும் ஹாலிதூன். நரகத்தின் சிறு சப்தத்தை கூட அவர்கள் செவியுற மாட்டார்கள். நரகத்துடைய ஒரு சின்ன சத்தம் இதை கூட அவர்கள் செவியுற மாட்டார்கள். தமது உள்ளங்கள் விரும்புகின்ற இன்பத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். விளங்குதா உங்களுக்கு? சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நரகத்துடைய ஒரு சத்தத்தை கூட கேட்க மாட்டாங்க, சின்ன சத்தத்தை கூட கேட்க மாட்டாங்க. அவர்கள் உள்ளங்கள் எதெல்லாம் விரும்புகிறதோ அப்படிப்பட்ட அந்த இன்பத்தில் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்களை என்ன எடுத்து காட்டுது? சொர்க்கத்துக்குள்ள போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு நினைத்தது கிடைக்கும். என்ன நினைப்பார்கள்? எதெல்லாம் இன்பமா இருக்குதோ அதெல்லாம் நினைப்பாங்க. கேட்டது உடனே கிடைக்கும். கேட்டது நிச்சயம் உடனே கிடைக்கும். அதுக்காக நம்ம மெனக்கெட தேவையில்லை. சொர்க்கவாசிகள் செய்ய தேவையில்லை, மெனக்கெட தேவையில்லை. அவங்க நினைச்ச உடனே ஸ்பாட்ல வந்து நிற்கும். இதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த உலகத்துல வாழ்ந்த அவனை நம்பிய அடியார்களுக்கு, அவனை அஞ்சிய அடியார்களுக்கு, அவனுடைய மார்க்கத்தை பின்பற்றிய அடியார்களுக்கு அல்லாஹ் வழங்குகிறான் என்பதை பார்க்கிறோம். இதே நேரத்தில் இறுதியாக ஒரு வசனம், இந்த உலகத்துல அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டு அதிலே உறுதியா இருந்தவர்கள்ட்ட மலக்குமார்கள் இறங்கி ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அங்கேயும் அந்த மலக்குமார்கள் சொல்வது என்ன? உங்களுக்கு பின்னாடி ஒரு கூலி கிடைக்க இருக்குது. அந்த கூலி எப்படிப்பட்ட கூலி தெரியுமா? உங்களுக்கு நினைச்சது அங்க கிடைக்கும். அதை சொல்லி காட்டுறான் அல்லாஹ் ஃபுஸ்ஸிலத் என்ற அத்தியாயத்துல 41 அத்தியாயம் 30 31 வசனத்துல பேசுறான். இன்னல்லதீன காலு ரப்புன அல்லாஹு சும்மஸ்தகாமு எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று கூறி பின்னர் உறுதியாக நிலைத்து இருந்தோரிடம், உலகத்திலேயே அல்லாஹ் தான் எங்கள் இறைவன் என்று கூறி அதில உறுதியாக நிலைத்து இருந்தோரிடம், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகத்து அல்லா தஹாஃபு வலா தஹ்சனு வ அப்ஷிரு பில் ஜன்னத்தில்லத்தி குன்தும் துவாதூன். அவர்களிடத்திலே வானவர்கள் இறங்குவார்கள். இறங்கி அவர்கள் சொல்வார்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டு அவர்கள் தொடர்ந்து பேசுவார்கள். நஹ்னு அவுலியாவுக்கும் ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆஹிரா. இந்த உலகத்திலேயும் உங்களுக்கு நாங்கள் தோழர்கள், மறுமையிலேயும் உங்களுக்கு நாங்கள் தோழர்கள். யார் தோழர்கள்? மலக்குமார்கள். யார்கிட்ட சொல்றாங்க? எங்கள் இறைவன் அல்லாஹ் தான் என்று கூறி அதில் உறுதியாக இருந்தவர்கள்ட்ட தொடர்ச்சியா பேசுறாங்க. ஒலக்கும் ஃபீகா மா தஸ்தஹி அன்ஃபுசக்கும் ஒலக்கும் ஃபீகா மா தத்தஊன் நுஸலம் மின் கஃபூரிர் ரஹீம். நாங்கள் இவ்வுலக வாழ்விலும் மறுமையிலும் உங்களுடைய உதவியாளர்கள். நீங்கள் விரும்பியவை அனைத்தும் அங்கே உங்களுக்கு உண்டு. நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ எல்லாமே என்ன செய்யப்படும்? உங்களுக்கு சொர்க்கத்துல தரப்படும். உங்களுக்கு அங்கே நீங்கள் கேட்க கூடியவை அங்கே உள்ளன. இது மன்னிப்பு கூடியவன், மன்னிப்பு மிக்கவனான நிகரிலா அன்பாளனின் விருந்தாகும் என்று அந்த வானவர்கள் சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் என்ன செய்றான்? இந்த இடத்தை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே சொர்க்கத்துல சொர்க்கவாசிகளுக்கு நினைத்ததை வழங்குகிறான். இந்த பாக்கியத்தை பெறக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக, நடந்து முடிந்த மாநாடு அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழகத்திலிருந்த தென் மாவட்டங்களிலிருந்து ஏறத்தாழ 13 மாவட்டங்களிலிருந்து அந்த மாநாட்டுடைய சிறப்பு அம்சம் என்னன்னு சொன்னா, இளைஞர்கள், பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் சங்கமித்த ஒரு மாநாடு. என்ன படிப்பின அன்புக்குரியவர்களே, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. ஒரு சின்ன அசம்பாவித சம்பவம் நடக்கல. அங்க பீடி கிடையாது, அந்த இடத்துல சிகரெட் இல்ல, அந்த இடத்துல மது குடித்தவர்களை பார்க்க முடியல, ஆ ஓ என்று கூச்சலிடக்கூடியவர்களை பார்க்க முடியல, தங்களுடைய தலைவர்களை காண்பதற்காக முண்டி அடித்து மரங்களில் ஏறி நின்று இருக்கக்கூடிய இளைஞர்களை பார்க்க முடியல. அழகான மாதிரிக்கு ஒழுக்கமாக அங்க காவல்துறைக்கு வேலையே இல்லை. அங்க என்ன இல்லை? நீங்க பாருங்க, பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கிறாங்க. எந்த ஒரு சிறு சிறு சின்ன சலசலப்பு இல்லை, எந்த ஆண்களும் பெண்களை கேலி செய்யல, எந்த இடித்தலும் அந்த உரசலும் கிடையாது. தனித்தனியே அழகாக மிக அற்புதமாக நடந்து முடிந்த ஒரு மாநாடு. அப்படிப்பட்ட கூட்டத்தில் எல்லாம் நம்ம ஆக்கி வச்சிருக்கோம். நீங்க பார்க்கலாம், சாதாரண ஒரு சின்ன அரசியல் கட்சி தலைவனை பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு 41 உயிர் போயிருக்கு. முண்டி அடித்தார்கள், அவர்களை பார்த்து செல்ஃபி எடுக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். அன்புக்குரியவர்களே, அப்ப ஒரு கட்டுப்பாடு இருக்கணும். இந்த கட்டுப்பாடு தான் நம்மளை என்ன செய்யும், இந்த உலகத்திலையும் பாதுகாக்கும், மறுமையிலும் பாதுகாக்கும். மிக சிறப்பான முறையில அழகான மாதிரிக்கு மாநாடு நடந்து முடிந்தது. அதில் அல்லாஹ்வுடைய உதவியும் பார்த்தோம். அல்லாஹ்வுடைய பெரிய உதவி. காலையில கடுமையான வெயில் அடிக்கிற அந்த வெயில நீங்க பாத்தீங்கன்னா கடுமையான வெயில், என்னத்துக்கு ஆக போதோ தெரியல நினைச்சோம். பார்த்தா ஒரு 1 மணி 1:30 மணி கிட்ட அப்படியே மேகங்கள் கூடியது, மழையும் பெய்தது. மழை பெய்ய தொடங்கின உடனே ஒரு பயம், ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான மக்கள் வர இருக்கிறாங்க, குழந்தைகளை கூட்டி வராங்க, முதியவர்கள் வராங்க, ஓப்பன் பிளேஸ் வேற, மழை பெஞ்ச தாங்குமா அப்படின்னு ஒரு பயம் எல்லாத்துக்குமே உள்ளத்துல ஒரு நடுக்கம் வந்துச்சு. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய உதவியை பார்த்தோம். ஒரு சிறிய மழை, அழகான காத்து, அழகான ஒரு சூழலை அல்லாஹ் ஏற்படுத்தினான். கொஞ்சம் நம்ம நினைச்சு பார்க்கணும், எது வேணா நடந்துக்கலாம். ஒரு மழை கடுமை அடிச்சுன்னா என்னத்துக்கு ஆகுறது, கூட்டம் இருக்குமா? எல்லாருமே ஒதுக்கத்தானே பார்ப்போம். அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு உதவியை பார்த்தோம். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு தான். இந்த மாநாட்டை சிறப்பானதாக ஆக்கி தந்த புகழ் ரப்புல் ஆலமீனுக்கு ஒருவனுக்கே. நாம் எந்த நோக்கத்துக்காக இந்த மாநாட்டை ஏற்படுத்தினோமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் நமக்கு வெற்றியாக்கி தருவான். இன்னும் நம்முடைய செயல்பாடு முடியல, அடுத்த அஜெண்டா இருக்கு இன்ஷா அல்லாஹ். நம்ம சாவர வரைக்கும் எனக்கு நமக்கு என்னதான் இருக்குது, இந்த பிரச்சாரம் ஓயாது என்பதை விளங்கிக் கொண்டு செயல்படக்கூடிய நன்மக்களாக இருப்போம். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.